புதுக்கோட்டை மாவட்ட இந்திய மருத்துவ சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மாநகராட்சிக்கு உட்பட்ட மார்த்தாண்டபுரம் பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான புதிய தலைவராக டாக்டர் அனிதா தனசேகரன் தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் மாலா சங்கர் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் சலீம் ராஜா, கலைவாணி, ராம் பிரகாஷ், ஸ்ரீ பிரியா, தேன்மொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்விற்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மருத்துவர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு புதிதாக பதவியேற்றுக் கொண்ட தலைவர், செயலாளர் ஆகியோருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சிறப்பு விருந்தினர்களுக்கு இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
எம்பிபிஎஸ் எம்எல்ஏ அவர்களை புதுக்கோட்டை கான்ஸ்டிடியூன்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். வரவேற்கின்ற doctor Kalaivani madam, Dean Government Medical College, and doctor Ram Ganesh sir வந்து நல்ல அருமையான வந்து ஒரு லெக்சர்லாம் கொடுத்துருக்காரு. அதனால சாருக்கு வந்து எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், அப்படியே கேமரா பாருங்க சார். விளக்கு கொஞ்சம். சார், கேமரா பாருங்க.
எத்தனாவது வெட்டிங் அனிவர்சரி?
சார், அப்படியே கேமரா.
Now Doctor Anita Dhanashekar is being crowned with the crown and glittering with diamonds, I suppose.
Madam, அப்படியே.
பதவியேற்பு உறுதிமொழி. இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவராக
இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவராக பதவியேற்கும் நான் இந்திய மருத்துவ சங்க சட்ட விதிகளின் பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். மேலும் இந்திய மருத்துவ சங்க இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் எனது கடமைகளை பொறுப்புடன் நேர்மையாகவும் எவருக்கும் பயமின்றியும் சார்பு பயனற்றும் விருப்பு வெறுப்பின்றியும் என்றும் இந்திய மருத்துவ சங்கத்தின் சட்ட விதிகளை பின்பற்றி நிலைநிறுத்துவேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி.
சார், கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. மேடம், கொஞ்சம் சேர்ந்தாப்புல வாங்க. சார், கேமரா பாருங்க.
சார், கேமரா பாருங்க. மேடம், கொஞ்சம் சேர்ந்தாப்புல வாங்க. மேடம், கேமரா பாருங்க.
பணியேற்பு விழா தலைமையேற்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைவர், முன்னாள் தலைவர் முன்னாள் தலைவர் டாக்டர் சுல்தான் சார் அவர்களே, அவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது வந்து ஐஎம்ஏல வந்து நம்ம வந்து ப பதவி ஏற்புன்னு சொல்ல முடியாது, இது பணி ஏற்பு. பணி செய்ய தான் வந்திருக்கிறோம். ஸோ அதனால பணியேற்பு வந்திருக்கக்கூடிய மிக சிறந்த பணியை செய்து முடித்த டாக்டர் சுல்தான் அவர்களுக்கும் டாக்டர் ராஜா அவர்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் புதிதாக பதவியேற்கக்கூடிய மிக சிறப்பு என்னவென்றால், நமது ஐஎம்ஏ ஆரம்பித்த நாற்பது வருட காலத்திலே முதல் பெண் தலைவர் என்ற மரியாதையை டாக்டர் அனிதா கணேசன் அவர்கள் பெற்றது மிக மகிழ்ச்சி. வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். பணி சிறக்க. அடுத்து செயலராக டாக்டர் மாலா சங்கர் அவர்களும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மற்றும் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி டாக்டர் கோபால் அவர்களுக்கும், மற்றும் தன் தலைவர் பதவியை விட்டுட்டு போனாலும் விட மாட்டாங்க ஐஎம்ஏல, நல்ல வேலை செஞ்சால் விட மாட்டாங்க ஐஎம்ஏல. ஸோ ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய East Zone president elect doctor Raja அவர்களை வாழ்த்துக்கள் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். மிக மேடம் டாக்டர் மஞ்சுளா மேடம் அழகாக நமது ஏழு மணிலிருந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிற டாக்டர் மஞ்சுளா மேடத்திற்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.